அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு இன்று வந்திருக்கக்கூடிய அற்புதமான பீஷ்மாஷ்டமி தினம். இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறுவதற்கும் கோடி புண்ணியங்கள் நம்மை தேடி வருவதற்கு நம்ம செய்யக்கூடிய விஷயங்களும் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு மந்திரம் தான் நீங்கள் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் இன்றைக்கி நீங்கள் சொல்லிட்டாலே போதும், நீங்கள் எதுவுமே வேண்டி கேட்க தேவையில்லை. நீங்கள் கேட்காமலே உங்களுக்கு கேட்ட வரங்கள் உங்களுக்கு நமக்கு என்ன நடந்தால் நல்லாயிருக்கும் வாழ்க்கையிலன்னு சொல்லிட்டு கடவுளே நமக்கு பார்த்து எல்லாத்தையுமே கொடுத்துருவார். ஏன்னா அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு நாளில் சொல்லக்கூடிய அற்புதமான மந்திரத்தை தான் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். கங்கையின் மகனான பீஷ்மரை கௌரவிக்கும் ஒரு நாள் தான் இந்த பீஷ்மாஷ்டமி. வாழ்க்கையில் வீரம், அறிவாற்றல், பக்குவதம், நிதானம், தியாகம் இது எல்லா நல்ல பண்புகளையும் கொண்டவர் தான் பீஷ்மர். பலவித சக்திகளை பெற்ற இவர் தை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி நாளில் உயிரிழந்ததாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட பீஷ்மாஷ்டமி நாளில் நம் பீஷ்மரை வழிபட்டு அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைப்பதற்கு நம்ம என்ன பண்ணணும், இந்த நாளை நம்ம என்ன செஞ்சால் நம்ம தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் எல்லாம் நீங்குங்கிற மிக முக்கியமான பதிவு தான் இது. தை மாதத்துடைய வளர்பிறையில் வரக்கூடிய எல்லா நாட்களுமே நமக்கு விசேஷம்தான். அதுவும் நமக்கு இப்போ ரத சப்தமி வந்தது, அதற்கு அடுத்த நாள் வரக்கூடிய இந்த பீஷ்மாஷ்டமி ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்களாக கருதப்படுது. அதுவும் வளர்பிறையில் வரக்கூடிய 8வது திதியான இந்த அஷ்டமி திதி தான் பீஷ்மாஷ்டமி திதி நமக்கு அப்படின்னு அழைக்கப்படுது. மகாபாரதத்தில் கங்கையின் மைந்தனான பீஷ்மரை வந்து தெரியாதவங்களே இல்லை. எப்படி வந்து மகாபாரதத்தில் வந்து நம்ம கிருஷ்ண பரமாத்மா வந்து எவ்வளோ ஒரு முக்கியத்துவமோ அதே மாதிரி தாங்க பீஷ்மரும் அதிமுக்கியத்துவம் வாய்ந்தவர். இந்த உலகத்தில் பிறந்த யாருமே செய்ய தயங்கக்கூடிய செயலை தன்னுடைய தந்தைக்காக செய்யும் பேறு பெற்றவர். உலக நன்மைக்காகவும் தன்னுடைய தந்தைக்காகவும் அவர் செஞ்ச தியாகத்திற்கு பிரதிபலனாக தான் விரும்பாமல் தன்னுடைய உயிரானது தன்னுடைய உடலை விட்டு பிரியாது அப்படிங்கிற ஒரு வரத்தை பெற்றவர். இதனால தான் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, பாண்டவர்கள் கௌரவர்கள் இந்த ரெண்டு தரப்புக்குமே பிரியமான பிதாமகர் அப்படின்னு ரொம்ப மரியாதையாக அழைக்கப்பட்டார். என்றைக்குமே நியாயத்தினுடைய பக்கம் தர்மத்தின் பக்கம் நிற்பதாக அவர் நினச்சிக்கிட்டாலுமே விதியுடைய சூழ்ச்சியால் இந்த பாரத போரில் கௌரவர்கள் பக்கம் நின்று போரிட்டார். ஒருத்தங்க என்னதான் தான தர்மங்கள் செஞ்சிருந்தா கூட தன் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அநீதியை கண்டும் காணாமல் போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக அது அதர்ம கணக்கில் தான் போய் சேரும். அதற்கு வந்து பீஷ்மருடைய ஒரு வாழ்க்கையே ஒரு உதாரணம். ஏன்னா பீஷ்மர் எவ்வளவு நல்லது செஞ்சிருந்தாலுமே அவர் தன்னுடைய இரத்த உறவுகள் செய்யும் அந்த அதர்மத்தை வந்து தட்டி கேட்காமல் அமைதியாக பேசாமல் வேடிக்கை பார்த்துட்டு இருந்த காரணத்தால் தான் தன்னுடைய கர்ம வினைப்படி அனுபவிக்க வேண்டிய தண்டனைகளை வந்து அவர் அனுபவிச்சாராம். ஏன்னா எல்லாமே தெரியும் பீஷ்மருக்கு. ஆனால் துரியோதனுடைய சபையில் வந்து துச்சாதனன் வந்து திரௌபதியோட கூந்தலை பிடித்து இழுத்து வந்துட்டு எல்லாருடைய முன்னிலையுமே அவங்களுடைய துகிலை வந்து உரித்த போது துரியோதனன் திரௌபதியை தன்னுடைய தொடையில் வந்து உட்காரப்படி சொன்னப்ப அதை தட்டி கேட்காமல் மௌன குருவாக உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தார். தன்னுடைய கண்ணெதிரே யாரும் செய்ய துணியும் அந்த பாதகத்தை துரியோதனனும் துச்சாதனனும் செய்ததை தட்டி கேட்காமல் பேசாமல் உட்கார்ந்திருந்ததுனால அதில் ஒரு பெரிய பாவத்தை அவருடைய வாழ்க்கையில் சேர்த்து விட்டார். அதனால தான் துரியோதனனுடைய சபையில் தான் செய்த இந்த பெரிய இந்த ஒரு பாவத்தினுடைய காரணமாக தான் பிதாமகனான பீஷ்மருக்கு மகாபாரத போரில் அம்புகளால் வீழ்த்தப்பட்டார். அந்த அம்புகளால் வீழ்த்தப்பட்டு அவர் அம்பு படுக்கையில் கிடந்தாலும் கூட அவருக்கு ஒரு வரம் இருந்தது. அதாவது தான் விரும்புகின்ற அந்த ஒரு நேரம் அவருக்கு உத்தராயண காலத்தில் உயிர் துறக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம், ஒரு எண்ணம் இருந்தது. ஆனால் உத்தராயண காலம் வரைக்கும் அந்த நேரத்தில் உயிர் துறந்தால் போதும்னு சொல்லிட்டு மரணத்தை தள்ளி போட்டுகிட்டே வந்தார். ஆனால் உத்தராயண காலமும் வந்தது, எல்லாருமே வந்து நின்னாங்க. ஆனால் அவருடைய உயிர் மட்டும் பிரியவே இல்லை. உடனே அவர் வந்து வியாசர்கிட்ட கேட்குறாரு, என்ன காரணத்தால் உயிர் பிரியலை அப்படின்னு கேட்டப்ப வியாசர் வந்து அதற்கு, ஒருத்தர் தான் தீமை செய்யாவிட்டாலும் தன்னுடைய கண்ணெதிரே நடக்கக்கூடிய தீமையை தடுக்காமல் இருப்பது கூட ஒரு வகையில் பாவம்தான். அந்த பாவத்தில் நிச்சயமாக அவனுக்கும் பங்கு உண்டு. அதற்கான தண்டனையை அவரவர் அனுபவித்தே தீர வேண்டும். அதுதான் அவங்கவுங்களுடைய விதி அப்படிங்கிறாரு. அப்போ தான் அவருக்கு நினைவுக்கே வருது, இந்த மாதிரி கௌரவர்களுடைய சபையில் திரௌபதியுடைய ஆடையை கலைந்த போது அவர் அமைதியாக இருந்த அந்த ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. இதற்கு வந்து ஒரு விமோச்சனமே இல்லையா அப்படின்னு கேட்குறப்ப, உன்னுடைய பாவத்தை உணர்ந்த போதே உன்னுடைய பாவங்களானது நீங்கினா கூட நம்ம வந்து கண்டுக்காமல் இருந்ததுனால நம்முடைய கண்கள், செவி, வாய், தோல், கைகள், புத்தி, தலை இது எல்லாமே அந்த தண்டனை கண்டிப்பாக அனுபவிச்சு ஆகணுங்கிறாரு. உடனே தான் நம்ம சூரிய பகவான் கிட்ட வேண்டி சூரியனுடைய நெருப்பை கொண்டு தன்னுடைய உடலை வந்து பொசுக்கும்படி பீஷ்மரிடம் இந்த எருக்கம் இலையை காட்டிய வியாசர், அதாவது அர்க்கம் அப்படின்னா சூரியன், அப்படிப்பட்ட தீமையை சுட்டு எரிப்பவர். அதனால தான் விநாயகருக்கு கூட எருக்கம் இலை வந்து ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. அதனால தான் இந்த பாவங்கள் நீங்குவதற்கு எருக்கம் இலைகளால் உங்களுடைய உடலை அலங்கரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 7 எருக்கம் இலைகளை கொண்டு வந்து பீஷ்மருடைய 2 கண்கள், தலை, தோல், கால் இது எல்லாமே வச்சோன்னே கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய ஆத்மாவானது உயிரானது பிரிய ஆரம்பிக்குது. இதுதாங்க இந்த பீஷ்மாஷ்டமி தின நாளில் உள்ள மிக அற்புதமான அந்த பீஷ்மாஷ்டமியுடைய கதை. பீஷ்மருக்கு வாரிசுகள் யாருமே இல்லாததுனால நீத்தர் கடனை வந்து யார் பண்ணணும் அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சு. சூரியனுக்காக எருக்கம் இலை சூடி ரத சப்தமி அன்னைக்கு பீஷ்மர் விரதம் இருந்ததுனால அவருக்காக இந்த உலகமே, பாரத தேசமே நீத்தார் கடன் செய்யும் அப்படிங்கிறாங்க. அதனால தான் ரத சப்தமி அன்னைக்கு நம்முடைய 7 ஜென்ம பாவங்கள் போக்குவதற்கு நம்ம வந்து எருக்க இலைகளை தலையில் வச்சு குளிக்கணும்னு சொல்லிட்டு நேற்று கூட ஒரு பதிவு போட்டிருந்தோம் பார்த்தீங்களா. அதனால் நம்ம வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் எல்லாமே இந்த ரதசப்தமி நாள் அன்னைக்கே உள்ள அடுத்த இந்த பீஷ்மாஷ்டமி இன்னைக்கு உள்ள நாட்களில் நம்ம பெரிய அளவில் தர்ப்பணம்லாம் பண்ண வேணாம், ஒன்றும் வேணாம். ஒரே ஒரு டம்ளரில் பித்தளை செம்பு இல்லாட்டி பித்தளை டம்ளர், அது மாதிரி இல்லாட்டி செம்பு டம்ளர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இதை வந்து நீங்கள் எடுத்துட்டு 3 முறை வந்து ஓம் பீஷ்மாய நமக, ஓம் பீஷ்மாய நமக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தண்ணி இப்படி எடுத்து விட்டுட்டு நீங்கள் சொன்னால் கூட போதும், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவங்கள், பித்ருதோஷங்கள் இது எல்லாமே நிச்சயம் நீங்கி நம்முடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல்கள், விருப்பங்கள் இது எல்லாமே நிச்சயம் நிறைவேறும். அதே நேரம் இன்றைக்கி இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. பீஷ்மர் உரைத்த விஷ்ணு சகஸ்ரநாமம் நமக்கு உருவான ஒரு நாளே இன்றைய நாள் தான். அதனால தான் இன்றைய நாளில் நம்ம விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்கறதுங்கிறது கோடி புண்ணியங்கள் நமக்கு தேடி வரும். இப்போ நமக்கு நிறைய கூகுளாக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், விஷ்ணு சகஸ்ரநாமம் பாடல்கள் நம்ம வீட்டில் கூட நீங்கள் ஒலிக்க விடலாம். காலையோ மாலையோ இந்த பாடல் இன்னைக்கு மட்டும் இந்த பீஷ்மாஷ்டமி திருநாளை கேட்டாலே கோடி புண்ணியங்கள் வருங்க. அப்படி முடியாதவங்க இந்த அற்புதமான இந்த ஒரு மந்திரம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே, இந்த அற்புதமான மந்திரத்தை நம்ம 3 முறை நம்ம சொல்லிட்டாலே போதும், விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்னதற்கான பலன் நமக்கு கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இந்த எளிய மந்திரத்தை இன்றைக்கி சாயங்காலம் பூஜையில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு, இல்லை எப்போ பதிவை பார்க்குறீங்களோ இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். வாழ்க்கையில் நம்ம தெரிந்தோ தெரியாமலோ செய்த எப்படிப்பட்ட பாவமும் நிச்சயமாக நிவர்த்தியாகி நம்முடைய வாழ்க்கையில் நீங்கள் வைக்கக்கூடிய இந்த கோரிக்கைகள், நம்முடைய எண்ணங்கள் இதெல்லாம் நடப்பதற்கு நம்ம சொல்லுகின்ற இந்த ஒரு மந்திரம் என்றைக்குமே நம்ம கூடவே நின்று நமக்கு வழி நடத்துங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாளை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. நம்முடைய வாழ்க்கையில் இந்த பிறவியில் அங்கே எத்தனை பிறவியில் நம்ம தெரிந்தோ தெரியாமலோ பாவங்கள் செஞ்சிருந்தாலும் அது எல்லாமே கரைந்து, கர்ம கடன்கள் எல்லாமே கரைந்து நமக்கு நிச்சயமாக புண்ணியங்கள் தேடி வரும். அதனால் இன்றைக்கி இந்த சின்ன இந்த கதைகள் கேட்டாலே அவ்வளோ ஒரு விசேஷம் நமக்கு. இந்த ஸ்லோகத்தை சாயங்காலம் மறக்காமல் சொல்லிடுங்க. இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.